இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட நம்ம பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவராகிய வார்த்தை நம்மளை ஆற்றி தேற்றி கொண்டிருக்கிறது. நம்ம அனுதினமும் இந்த வேதங்களை நம்ம வாசித்து அறிவதனால, இந்த மாதிரி வசனங்கள்லாம் நமக்கு தெரியப்படுவதனால கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் கூட உபாகமம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனம், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்னு சொல்லி இங்க மோசே யோசுவாவுக்கு சொல்ற வார்த்தையா இருக்கிறது. அப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் நம்ம கூட இருக்கும்போது நாம ஏன் கலங்கப்படணும்? அவருடைய வார்த்தை நம்மளை தேற்றப்படும் பொழுது நம்ம ஏன் பயப்படணும்? நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். அது யோசுவாவுக்கு மட்டும் கொடுக்கல, நமக்கும் கொடுக்கிற வாக்கு தத்தம் தான். அது மாத்திரமில்லை, பயப்படாத, கலங்காத. நம்ம ஏன் பயந்து கலங்கி இருக்கணும்? அவர் நம்ம கூட இருக்கும்போது எப்படியாப்பட்ட ஒரு பெரிய ஒரு இதுவா நமக்கு எதிர்ப்பு வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு இருக்கும். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கப்படும் பொழுது நமக்கு ஒன்றுமே நேரிடாது. அதனால முதல்ல பயந்து கொண்டிருக்கிற காரியத்திலையும் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தையும் முதல்ல விடுவோம். ஆண்டவருடைய வார்த்தை வசனங்களை நம்ம கேட்கப்படும் பொழுது அது ஒரு அற்புதமாய் அதிசயமாய் நம்மளை தேற்ற அது வல்லமையா இருக்கும். அதனால நம்ம சோர்ந்து போக தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு கொடுந்து பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. நீங்க விசுவாசிங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீங்க என்னை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் இருக்கிறபடினால் நாங்கள் ஏன் ஆண்டவரை பயந்து போகணும்? நாங்கள் கலங்கவும் மாட்டோம், பயப்படவும் மாட்டோம். நீ எங்களை வழி நடத்தி கொண்டிருங்க. உம்முடைய கரம் எங்களை பிடித்து நடத்துவதற்காக நன்றியோடு துதிக்கிறோம். அது மாத்திரமில்லை, எங்களுக்கு முன்பாக நீங்க நடப்பதுனால, நீங்க என் கூட இருப்பதுனால நாங்க எதை குறித்தும் பயப்படாதபடி கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.